ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மகா கணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு பனிரெண்டு ராசிகளுக்கான ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். ஆடி மாசத்திற்கு பன்னிரெண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? மீனராசி நேயர்களை, ஆடி மாத ராசி பலன்கள், அதாவது மீனராசி பொறுத்தளவுக்கு இப்போ விரயத்தில் சனி ராகு, நான்காம் இடத்துல குரு, ஐந்தாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் உங்களுடைய அந்த கோச்சார ரீதியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இடத்துல ஐந்தாம் இடத்துல சூரியன், இந்த மாதிரியான கிரக நிலைகள்லாம் இருக்குது. அலைச்சல் அலைச்சல் அலைச்சல்னு எவ்வளோ அலைச்சலை சந்திச்சாச்சு. ஆனால் ஒன்றுங்க, மீனராசிக்காரங்க வந்து யார் எப்படியோ தெரியாது, காரியமே கண்ணாக இருக்கும் மீனராசி நேயர்களை, காரியமே கண்ணாக இருக்கும். ஏதாவது ஒரு வேலையில் அந்த வேலையை நல்லபடியாக எடுக்கணும், அதை நல்லபடியாக முடிச்சிடணும், அதில் கரெக்டாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலை எடுத்தால் அதில் கரெக்டாக பண்ணணும், அடுத்தா செய்யணும் அப்படிங்கிற ஒரு யோகமும் ஒரு அமைப்பும் உண்டு. எடுத்த காரியங்களில் எல்லாமே வெற்றியின் விளிம்பில் சென்று வெற்றி அடையாமல் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். கடைசி நேரத்தில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தில் கூட சில நேரத்தில் சில தோல்விகள் அப்படிங்கிறது வந்துடுது. உடல்நிலை சீரான நிலையில் இருக்கும். சிலருக்கு கண் கோளாறுகள் இருப்பதால் கொஞ்சம் கண் சம்பந்தப்பட்டது கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல் வந்து அதுவும் நீங்கும். சார் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இந்த ஆடி மாதம் வந்து நீங்கள் சொல்லாததை சொன்னீர்கள் என்று வம்பு வளர்ப்பாங்க, சண்டை போடுவாங்க, கவனமாக இருக்கணும். அதே போல் நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், உங்களுடைய பேச்சை ஒரு நாளைக்கு பத்து தடவை பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு தடவை பேசுகிறது நல்லது. அஞ்சு தடவை பேசுகிறத விட்டுருங்க. ஏன்னா இதனால் சில பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. ஸோ ஜாக்கிரதை. வேலை உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கும். வாகன சம்பந்தப்பட்டதெல்லாம் நல்ல சிறப்பாக இருக்கும். தொழில் செல்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா மற்றவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள், சுப சில விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு விஷயம் பேசுறதுக்கு முன்னாடி நன்கு யோசித்து பேச வேண்டும். ஒரு சில விஷயங்கள் பேசுகிறீங்கன்னா நன்கு விஷயம் யோசித்து பேசுங்க. பண விஷயங்களில் ரொம்ப கரெக்டாக இருங்க. அதே போல் தேவையற்ற வீண் ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. அதே போல் வந்து சில சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசட்டு தைரியம்னு சொல்லுவாங்க.
சார் நம்ம பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்போது கவனமாக இருங்க. தாயார், தாய் வழி உறவினர்களுடன் உறவு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு, மனை, வாகனம், ஆபரணங்கள், சில விஷயங்கள்லாம் நிறைய நல்ல விஷயங்களும் கூடி வரும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல கவனமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. உங்களை உங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தவிர்க்க வழிவகுக்கும். அரசியல்வாதிகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது கவனம் கவனத்துடன் செயல்பட்டால் அமோகமாக இருக்கும். உன் பெண்களுக்கு படிப்பில் நல்ல அதிக கவனம் தேவை. படு நல்லா அதிகமாக படிக்கணும். நல்ல படிப்புல வந்து பார்த்திங்கன்னா அதிக கவனத்தோடு இருக்கணும். ஐடி நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறி வேலை செய்யலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஆனால் இப்போ தானே சேர்ந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, இப்போவே உடனே இடம் மாற முடியாது அப்படின்னு மனசில் ஓடும். அது கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அப்போ மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய சாதனை புரியக்கூடிய அளவுக்கு இருக்கும். விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல் அடுத்ததாக மற்ற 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 புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அந்த மாதிரி நம்ம ரேவதி நட்சத்திரம், மீனராசி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மீனராசி அப்படின்னு சொல்லும்போது வியாழக்கிழமையில சிவாலயத்துக்கு போயிட்டு வாங்க. ஏதாவது ஒரு வியாழக்கிழமை கண்டிப்பாக சிவாலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் உங்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். என்னென்ன சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கு கொடுக்க சில நேரத்தில் நிர்பந்திக்கப்படுவீர்கள். வாக்கு கொடுக்கணும், இதை செய்கிறேன், இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் வாக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த வாக்கு சில நேரத்தில் நிறைவேற்ற முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எடுத்துடணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நிதானத்துடன் செயல்பட வேண்டும். பெண்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். திருமணம் சம்பந்தப்பட்டது, வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள்லாம் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தமான சில பேச்சுவார்த்தைகள், நல்ல விஷயங்கள்லாம் குடும்பத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் கடன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மீனராசிக்கெல்லாம் இன்னும் குறைஞ்சது இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட இருக்கும். அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரி சரியாக இருக்கும். வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திரமான வேலை, டைமிங்க்கு வேணால் வேலை செய்யலாம், ஆனால் இதுவே நிரந்தரம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது அவங்க. ஆடி மாதத்துக்கு அப்புறம் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசிலெல்லாம் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இப்போ இந்த ஆடி மாதத்துலேயே எண்டுக்கு அப்புறம் ஆடி முடிவுக்கு அப்புறமா பிற்பகுதியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கான அடுத்த சில நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், குடும்பத்தில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சில சுப நிகழ்ச்சிகள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சுப செலவுகள் அதிகரிக்கும். இந்த சுப செலவுகள்லாம் நிறைய பண்ணணும். அலைச்சல் அதிகமாக இருக்குங்க, கொஞ்சம்லாம் இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் பணப்பற்றாக்குறை வந்து சேரும், ஒரு நிம்மதி இருக்காது. சில நேரத்தில் ஸ்ட்ரெஸ் இருக்கும், அப்படியே லைஃப் அப்படியே ஓடிட்டு தான் இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு ஒரு அதிகபட்சம் இந்த ஒரு ஆகஸ்ட் பதினேழு வரைக்கும் ஓட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் மீனராசிக்கு ஒரு ஒரு படிப்படியாக சொல்லி வச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல யோகங்கள், அமைப்புகள் நல்லா இருக்குது. சரிங்களா? வியாழக்கிழமையில் சிவாலயம் நீங்கள் போனீங்கன்னா சிவபெருமானுக்கு வில்வத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. ரெண்டாவது, மீனராசி அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு உபாசனா தெய்வம்னு ஒன்று இருக்கும். மீனராசிக்கு உபாசனா தெய்வம்னு ஒன்று இருக்கும்.
எதெல்லாம் உங்களுக்கு உபாசனா தெய்வமாக வரும், எப்படியெல்லாம் உங்களுடைய வழிபாடுகள் இருந்தால் சிறப்பு அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. நீங்கள் என்றைக்குமே மதுரை மீனாட்சி அம்மன் காலையில் சாயங்காலத்தில் ஒரு நீங்கள் மொபைல் நம்மளாம் மொபைல் யூஸ் பண்ண மீனாட்சி அம்மன் வழிபாடு அதை பார்க்குறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு. நேரம் கிடச்சிது அப்படின்னு சொன்னால் சில விஷயத்துக்காக நீங்கள் கோயிலுக்கு போகிறதுல தப்பே கிடையாது. என்ன கேட்டால் ஆறு வாரம் தொடர்ந்து ஆறு வாரம் திங்கக்கிழமை இரவே போனாலும் பிரச்சனை இல்லை. காலையில் முதல் தரிசனமாக பிரம்ம முகூர்த்தத்தில் சிறுவாபுரியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ஆறு வாரம் நீங்கள் தரிசனம் பண்ணினீங்கன்னா ஏழாவது வாரம் நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே உங்கள் குடும்பத்தில் நல்ல செய்தி வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். ஆறு வாரம் தொடர்ந்து சிறுவாபுரி போயிட்டு வரணும். திங்கக்கிழமை நைட்டே போயிடணும். செவ்வாய்க்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் சுவாமி தரிசனம் பண்ணிடணும். அங்கே இருப்பாங்க ஆயிரக்கணக்கில் ஜனங்க இருப்பாங்க. ஆனால் நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த ஆறு வாரம் நான் சொல்லி தரிசனம் பண்ணி இன்றைக்கி சொந்த வீடு கட்டி கல்யாணம், மனைவி, குழந்தைகள்னு இன்றைக்கி எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அதாவது சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியரை மிஞ்சின தெய்வமும் இல்லை. முருகப்பெருமான் மாதிரி ஒரு மீனராசிக்கு அருள் கொடுக்கக்கூடிய தெய்வம் வேறு எதுவுமே இல்லை. ஆனால் அந்த சிறுவாபுரி நீங்கள் போயிட்டு வரீங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய மாற்றத்தை தரும் உங்களுக்கு. உண்மையே சொல்கிறேன், சிறுவாபுரி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் சிறுவாபுரி பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ரேவதி நட்சத்திர மீனராசிக்காரர்களுக்கு அதீத மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் அந்த சிறுவாபுரி அவசியம் நீங்கள் போயிட்டு வரணும். எப்பெல்லாம் நீங்கள் போகிறீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் இந்த ஆறு வாரம்னா ஆறு வாரம் சொல்லி வச்ச மாதிரி போகணும். மூணு வாரம் நாலு வாரம் போயிட்டு அடுத்த ஒரு ரெண்டு வாரம் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த ரெண்டு வாரம் நீங்கள் போனீங்கன்னா சரியாக வராது. அது பார்த்துக்கோங்க. அதுலேயும் நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வருஷத்தில் ஒரு நாள் இந்த ஆறு நாள் நான் விரதம், கந்த சஷ்டி ஆறு நாளும் சாதமே சாப்பிட மாட்டேன். சாப்பாடு உணவு சம்மந்தமானது எதுவுமே கிடையாது, வெறும் பால் மட்டும்தான். ஆறு வாரம் அந்த அந்த ஆறு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா சிவாபுரி சிறுவாபுரி போய் அங்கே போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டதுக்கு அப்புறம்தான் உணவு எடுத்துக்கொள்கிறதே நான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது அந்த முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது இந்த மீனராசிக்கு அதி உகந்தது. திருத்தணி போயிட்டு வாங்க. ஒரு முறை போயிட்டு வரேன் சுவாமி, என்னால் ஆறு வாரம் போக முடியாதுன்னு திருத்தணி போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பால் வாங்கி சொம்பில் ஊற்றி கையில் வச்சுண்டு ஒரு ஆறு முறை சுற்றி வந்து அபிஷேகம் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணுங்க. நவகிரகத்துக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கோயில் இல்லாத ஊரில் குடியிரு, நீங்கள் குடியிருக்கிற இடத்து பக்கத்தில் கோவில் இருக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் கோவிலில் போய் உங்களுக்காக ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் வரணும். சுவாமி தரிசனம் பண்ணிட்டு சுவாமி நாமாவளி சொல்லி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தெய்வ சந்நிதியில் உட்காந்துட்டு வர்றது சுபிக்ஷத்தை தரக்கூடியதாக அமையும். வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் முப்பதுலேருந்து அதிகபட்ச நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும், சில பேருக்கு அறுபது பர்சன்டேஜ் பலிக்காது. சில பேருக்கு எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை, நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படி உங்களுடைய லக்னப்படி உங்களுடைய கிரக கட்டங்கள் என்ன இருக்குது, இப்போ என்ன என்ன திசையில் நீங்கள் பிறந்தீங்க, இப்போ சூரிய திசையில் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் ராகு தசை நடந்தால் முற்றிலுமே அவங்களுக்கு கஷ்டம்தான். ஸோ அந்த மாதிரி என்ன தசா புக்தி உங்களுக்கு நடக்கிறது, இப்போ இப்போ என்ன தசை என்ன தசை நடக்குது, தசையில் என்ன புத்தி நடக்கிறது, இந்த புத்தி உங்கள் ஜாதகப்படி சாதகமாக இருக்கா, இவ்வளவும் உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வீடியோ கால் மூலமாக பேசலாம், ஜூம் கால் மூலமாக பேசலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எப்படி வேணாலும் இந்த NextGen Astro நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி என்னுடைய அப்பாயின்மெண்ட் நீங்கள் வாங்கிட்டு தாராளமாக உங்களோட சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கான ஸ்லோகம், அதற்கான தீர்வு, பரிகாரம் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த NextGen Astroல இப்போ நான் ராஜ்குமார் இப்போ நான் பார்க்கிறது அப்படின்னு சொல்லும்போது நான் ஜாதகம் பார்க்கிறேன், அதே போல் எண் கணிதம் பார்க்கிறேன், அதே போல் ஸ்டோன்ஸ் இந்த இது சொல்கிறோம் இல்லையா, அந்த இது நான் பார்க்குறேன், அதே போல் ராசிக்கற்கள் நான் பார்க்கக்கூடியது, மருத்துவ ஜோதிடம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து எல்லாமே நான் பார்த்துறேன், பிரசன்ன ஜோதிடம், தாம்பூல பிரசன்னம் எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன், டேரட் ரீடிங் எல்லாமே உண்டு. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பார்க்கணும், உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் உங்களோட டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன என்றைக்குமே நம்ம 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 எடுத்து நம்ம யூடியூப் சேனலில் இப்போ நம்ம எல்லாம் நம்ம நிறைய இடத்துல நம்ம இந்த சேனல் நம்ம பார்க்குறோம், NextGen Astro பார்க்குறோம். நம்ம ஒரு சேனல் ஒரு ராசி, இப்போது உதாரணத்துக்கு உங்களுடைய ராசி கடக ராசின்னு வச்சுக்கோங்களேன். கடக ராசியை ஆரம்பத்தில் கேட்டுட்டு விடுறதில்ல, ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேட்டால் தான் ஒரு சிவாச்சாரியார் ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது முழுசாக உங்களுக்கு தெரியும். அதாவது ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தள்ளி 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 பார்த்தோம்னா நமக்கு புரியாது என்ன சொல்ல வராங்க, நம்ம இந்த ராசிக்கு நமக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, நம்ம ராசிக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, சரியா இருக்குமா இருக்காதா, நிறைய விஷயங்கள் இதில் நம்ம பார்க்கணும். பொது ஜாதகம்ங்கிறது பொது பலன்கள்ங்கிறது வேற, நம்மளுடைய சுய ஜாதகம் ஜென்ம ஜாதகம் ஜென்ம, அதனால தான் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிங்கதே ஜென்ம பத்திரிக்கா. ஜாதகத்தில் உங்கள் நோட்டை எடுங்க, நோட்டை எடுத்த உடனே இந்த ஸ்லோகம் இருக்கான்னு பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். எஸ் சார், நீங்கள் சொன்ன நம்ம வந்து என் நோட்டில் இருக்குது, எல்லாருமே நீங்கள் பண்ணுவீங்க, ஏன்னா அதுதான் மிக முக்கியமானது. அப்போ இந்த ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும், ஆடி மாதத்தில் கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்கும், உங்கள் சுய ராசிக்கு எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி இருப்பீங்க, ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, வரவு செலவு எப்படி, க கணவன் மனைவி கூட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, நல்லது கெட்டது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு எப்படி இருக்கும், அன்றாட வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்கும், செய்தொழில் எப்படி இருக்கும், வேலைக்கு போயிட்டு வர இடத்துல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நம்ம எப்படி சமாளிப்போம், இவ்வளவு பிரச்சனைகளையும் நம்ம பார்த்துக்கணும். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை, அதாவது என்றைக்குமே ஒரு விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எதிர்காலத்தில் அடுத்து பத்து வருஷத்தில் நமக்கு இதுதான் நடக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அன்னைக்கே அந்த குருக்கள் சொன்னார், சிவாச்சாரியார் சொன்னார், இதுதான் எனக்கு நடக்கும்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரி எனக்கு இது நடக்குது அப்படின்னு சொல்லுவார். இப்போ இன்னைக்கு நான் சொல்கிறேன், இதே பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க இன்னைக்கு சொல்கிறாங்க, சுவாமி அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க அந்த இது இன்னைக்கு எனக்கு நடந்தது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகளுக்கு அது நடக்குது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகனுக்கு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம உட்காந்து you have to give some time. நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு இப்போ நான் ராஜ்குமார் சார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரு இருபது நிமிஷம் எனக்கு டைம் வாங்கி கொடுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பார்த்து பே நீங்கள் கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், ஜாதகம் பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.